அனைவருக்கும் அன்பான வணக்கம். திருமூர்த்தி மலை இது மேற்கு தொடர்ச்சி மலையில் இயற்கை எழில் சூழ்ந்த ஆனைமலை தொடரில் அடிவாரத்தில் உள்ளது. திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையிலிருந்து இருபத்தி ஒன்று கிலோமீட்டர் தூரத்திலும் பொள்ளாச்சியிலிருந்து பனிரெண்டு கிலோமீட்டர் தூரத்திலும் அமைந்து உள்ளது. இது ஒரு சுற்றுலா தலமும் கூட. திருமூர்த்தி மலை தமிழ்நாட்டில் இருக்கிற அழகிய மலைகளில் இதுவும் ஒன்று. இப்போ பஞ்சலிங்க அருவியில் போய் குளித்துவிட்டு அமணலிங்கேஸ்வரரை தரிசிக்கலாம். இங்கே நிறைய குரங்குகள் இருக்குது. நம்ம கொண்டு வந்த பொருட்களை பாதுகாப்பாக வைக்கணும் போல. பஞ்சலிங்க அருவி இங்கே இருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. பஞ்சலிங்க அருவிக்கு செல்ல ஒரு ஆளுக்கு ஐந்து ரூபாய் டிக்கெட் எடுத்த பிறகுதான் அருவிக்கு செல்ல அலோவ் பண்ணுறாங்க. மழை காலங்களிலும் தண்ணீர் அதிகமாக வருவதால் இங்கு செல்ல அலோடு கிடையாது. ஃபால்ஸுக்கு போகக்கூடிய வழியில் சுற்றி எங்கே பார்த்தாலும் மலைகளும் நீர் ஓடையில் வரக்கூடிய தண்ணி உடைய சத்தமும் அப்படியே இயற்கையை ரசித்தபடியே அருவிக்கு செல்லலாம். இது ஃபாரஸ்ட் கண்ட்ரோலில் தான் இருக்குது. வனத்துறையிலிருந்து ஒரு எச்சரிக்கை போர்டு வச்சுருக்காங்க. பக்தர்கள் அருவியில் மட்டும்தான் குளிக்கணும். ஆழமான மற்றும் சுழல் இருப்பதால் வேறு இடங்களில் குளிக்கக்கூடாது என்று எச்சரிக்கை போர்டு வச்சிருக்காங்க. அருவிக்கு செல்ல காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரைக்கும் தான் அருவிக்கு செல்லலாம்.
நீ குளிக்க. அந்த ஆளு வீட்டுல இருந்தாருன்னா.
ஒரு வழியாக அருவிக்கு பக்கத்தில் வந்தாச்சு. இந்த அருவிக்கு மேலே பஞ்சலிங்க கோயில் உள்ளது. இங்கு ஒரு சில நாட்கள் மட்டும்தான் செல்ல அனுமதிக்கப்படுகிறது. அத்திரி மகரிஷியும் அவரது மனைவியும் தினமும் இந்த பஞ்சலிங்கத்தை வழிபட்டு வந்துள்ளனர். அவர்கள் இப்பவும் கூட தினமும் இந்த பஞ்சலிங்கத்தை வழிபடுவதாக நம்பப்படுகிறது. இதனால் இந்த அருவிக்கு பஞ்சலிங்க அருவின்னு அழைக்கப்படுகிறது. இப்போ கூட்டம் கம்மியாக தான் இருக்கிறது. லீவு நாட்களில் பக்தர்கள் அதிகமாக வருகின்றனர். ஒரு குளியலை போட்டுட்டு வாரேன். மும்மூர்த்திகளான பிரம்மா, சிவன், விஷ்ணு அருள்பாலிக்கும் திருமூர்த்திமலை. இந்த கோயிலில் இறைவன் குழந்தை வடிவில் அருள் பாலிப்பதாக ஐதீகம். அத்திரி முனிவர் அவர் மனைவியுடன் சேர்ந்து தவ வாழ்க்கையை மேற்கொண்ட இடமாகவும் இந்த திருமூர்த்தி மலை இருக்கிறது. மும்மூர்த்திகளை தனக்கு குழந்தையாக பிறக்க அத்திரி மகரிஷியின் விருப்பமாக இருந்திருக்கிறது. இவருடைய விருப்பத்தை நிறைவேறும் வகையில் பிரம்மா, சிவன், விஷ்ணு இங்கு குழந்தை வடிவில் தோன்றினர். அந்த குழந்தைகள் இந்த கோயிலில் உள்ள எட்டுக்கால் மண்டபத்தின் அருகில் விளையாடி கொண்டிருந்த போது அருகில் உள்ள மலையில் இருந்து ஒரு பெரிய கல் ஒன்று உருண்டு வந்தபோது சப்த கன்னியர் ஏழு பேர் உருண்டு வந்த கல்லை தடுத்து நிறுத்தி அந்த குழந்தைகளை காப்பாற்றினார்களாம். உருண்டு வந்த கல்லிலேயே மும்மூர்த்திகள் ஐக்கியமாயிட்டனர். மும்மூர்த்திகள் அருள் புரியும் இந்த திருமூர்த்தி மலையும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. இது சப்த கன்னியர்களின் சன்னதி. அமணலிங்கேஸ்வரரை சுற்றி வரும் பாதையில் அமைந்திருக்கிறது. இந்த பாறையை குடைந்துதான் கருவறை அமைக்கப்பட்டிருக்கிறது. கோயிலை சுற்றி முழுவதுமாக நீரினால் சூழப்பட்டிருக்கும். இந்த தண்ணீர் பஞ்சலிங்க அருவியிலிருந்து வரக்கூடியதுதான். மழை காலங்களில் இங்கு வரவே முடியாத அளவுக்கு காட்டாற்று வெள்ளம் போல் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடும். பிரம்மா, சிவன், விஷ்ணு ஆகியோர் சுயம்பு மூர்த்தியாக காட்சி தருகின்றனர். மூலவரை அமணலிங்கேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறது. ஆடி அமாவாசை, தை அமாவாசை அன்றும் மகா சிவராத்திரி நாளிலும் இங்கு ரொம்பவே விசேஷமாக இருக்கும். இந்த கோயிலில் நிறைய சினிமா ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. அதுவும் இந்த இடத்துல தான்.
என்னண்ணே திடீர்னு கோயில வந்து உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? மாமா சுண்டல் வாங்கி தரேன்னு சொல்லுச்சா?
என்ன கிண்டலா? நீ தானே எங்க அண்ணனை கோயில் கூட்டி வாங்கன்னு சொன்ன.
நான் எங்க சொன்னேன்?
இந்த கோயிலில் இருந்து பார்த்தா திருமூர்த்தி அணை தெரியும்.
இந்த அணைக்கு பஞ்சலிங்க அருவியில இருந்து தான் தண்ணீர் வருகிறது. இந்த அணைக்கு உள்ளேயும் நிறைய படம் எடுத்திருக்காங்க.